அது எல்லாத்தையும் எடுத்து செய்யற ஒரு ஜமாத் வேணுமா இல்லையா? இந்த பெண்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்குற நீங்க கொடுத்துருவீங்களா? இல்லாட்டி நாங்க சொன்ன உரிமையா நீங்க கொடுக்க தயாரா இருக்கிறீங்களா? எல்லாத்தையும் செய்யுங்க, Thowheedh ஜமாத் வேணாம். நாம் சொல்லக்கூடியபடி Quran Hadhees படி நீங்கள் செயல்பட்டீர்களே ஆனால் அப்புறம் ஏன் Thowheedh ஜமாத்துன்னு ஒண்ணு? நீங்களும் Thowheedh ஜமாத்து. அப்ப இந்த வேலைகளை செய்யாதனால தானே, வெற்றிடமா இருக்கிறனால தானே நீங்க மிரட்டினாலும் அடிச்சாலும் நாங்க வந்து நுழைஞ்சிட்டு இருக்கோம், எங்க விடமாட்டோங்கிறோம் நாங்க. எது என்ன காரணம்? இதை செய்யணும், எங்களுக்கு வேலை தான் முக்கியம், நாங்க இருக்கணும் முக்கியம் கிடையாது. இந்த வேலைகள் இந்த சமுதாயத்தில் நடக்க வேண்டும், வரதட்சணை ஒழிய வேண்டும், அதுக்கு 4 பேர் தியாகம் பண்ண வேண்டும். வரதட்சணை திருமணங்களை பதிவு செய்ய மாட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு திராணி இருக்குதா ஜமாத்துகளுக்கு? வரதட்சணை வாங்குற கல்யாணத்துக்கு நான் போக மாட்டேன்னு சொல்லக்கூடிய தைரியம் மார்க்க அறிஞர்களுக்கு இருக்குதா? எல்லாம் உலமா சபை கூடி கூடி எத்தனை விஷயங்களை பேசுறீங்க, இதுக்கு பேசுறீங்களா? எங்களை வர விடக்கூடாதுங்க மட்டும் உலமா ஒன்னா சேர்ந்து போடுறீங்களே, வரதட்சணை வரக்கூடாதுங்கிறதுக்காக சேரணும் பார்ப்போம், அதுக்கு சேர மாட்டாங்க. எதுக்கு சேருவாங்க? வரதட்சணை வேணான்னு சொல்லக்கூடிய நம்மளும் வரக்கூடாதுங்கிற மேட்டர் எடுத்து அப்படி எல்லாம் ஒன்னா அசம்பிள் ஆயிரும். ஏப்ப இதுக்கு அசம்பிள் ஆகிறோட அதுக்கு அசம்பிள் ஆகலாமா? நீங்க அசம்பிள் ஆகி இந்த தீமையை தடுக்கலாமே, அந்த தீமையை தடுத்திருக்கிறாங்களா? இன்னும் சொல்ல போனால் உள்ளுக்குள்ள பார்த்தா உங்க ஊரை எங்க ஊரை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இளைய சமுதாயம் டோட்டலா நாசமாகி கொண்டிருக்கிறது. பவுடர்ல, போதை பொருள்கள்ல நம்ம ஊரு ஃபேமஸ் ஆகி கொண்டு வருகிறது. எஸ்பி பட்டினம் தொண்டிங்க ஃபேமஸ். என்ன ஃபேமஸ்? நம்ம வாலிபர்கள் எல்லாம் அவன் தொழிலுங்கிற முறையில் இந்த பவுடரை கடத்துறான். இதெல்லாம் செய்யலாமா மார்க்கத்துல? பவுடர் மாலத்தீவு பவுடரை கடத்திட்டு போறான், சிங்கப்பூர் போனா தலையை அறுத்து போடுவாங்க. மாலத்தீவு கடத்திட்டு போறான், அதுல வந்து கடத்திட்டு போற நக்கி பாக்குறான், அப்புறம் அவனை அடிமையாகிறான். இந்த மாதிரியான ஹெராயினுக்கும் இது போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடிய ஒரு ஜெனரேஷன் வீணாகிக்கிட்டு இருக்கிறத அதை பத்தி ஏதாவது சொன்னீங்களா? அந்த பாவங்களை எடுத்து சொன்னீங்களா? இதெல்லாம் பயங்கரமான குற்றம்னு போதிச்சீங்களா? பன்னிக்கறி அவன் திம்பானா? உங்க இளைஞர்லாம் திம்பானா? பன்னிக்கறியை ஹராம்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க, இதே சொல்லி கொடுக்கல. பன்றி ஹராம்னு சொல்லி கொடுத்தனால திங்காம இருக்கிறானா இல்லையா? அப்ப இதை ஹராம் என்று அவனுடைய சின்ன உள்ளத்துல விதைச்சு இருந்தீங்களே ஆனால் இதுக்கு பயங்கர தண்டனை கிடைக்கும்னு சொல்லி கொடுத்தா செய்வானா? ஒரு பயமாக இருக்கிற சமுதாயமே அழிஞ்சு போயிருமோன்னு சொல்லி பயப்படுற அளவுக்கு இளைய சமுதாயம் இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் Quran Hadhees திருப்பினாதான் அவங்க திருந்துவாங்க. நீங்க உங்க சொல்ற மார்க்கத்துல தான் கொஞ்சம் கஞ்சா குடிக்கலாம் எழுதி வச்சுக்கிறீங்களே, எப்படி சொல்ல இயலும்? உங்களுக்கு சொல்ல இயலுமா? ஆலிம் மட்டும் கொஞ்சமா கஞ்சா குடிக்கலாம்னா அவன் வந்து ஹெராயின் குடிக்கிறான், வேற என்னது? நீங்க 9 கிளாஸ் அடிக்கலாம்னு எழுதி வச்சிருந்தா எப்படி அவனுக்கு போய் சொல்லுவீங்க? Quran Hadhees சொல்றவனுக்கு தான் இதை சொல்ற திராணி வருமே தவிர மதுரை பொண்ணு போனா உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியல? அவன் கேட்பான்ல, அசத்து எங்களுக்கு ஹெராயின் குடிக்க வேணாங்கிறீங்க, சாப்பிட வேணாங்கிறீங்க, நீங்க கஞ்சா குடிக்கலாமா இருக்குதாமா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு முடியாது, சொல்ல முடியாது. யாருக்கு முடியும்? Quran ல உள்ளதான் நான் சொல்லுவேன், ரசூலுல்லாஹ் சொன்னாதான் சொல்லுவேன், வேற யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்னு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த தீமையெல்லாம் கூட என்ன செய்ய முடியும், தடுக்க முடியும். இதை நம்ம எடுத்து என்ன செய்யறோம், வைக்கிறோம். அதே மாதிரி இந்த சமுதாயத்துல உள்ள ஏழை பாழைகள்லாம் கஷ்டப்படுறவங்க எல்லாம் உயர்த்துவதற்காக வேண்டி இந்த மார்க்கம் நிறைய திட்டங்கள் நமக்கு தந்து.